இந்த உலகத்துல நமக்கு யாரையாவது பிடிச்சிருந்தாலோ இல்ல நம்மள யாருக்காவது பிடிச்சிருந்தாலோ அது ரொம்ப வருஷத்துக்கு நிலைக்காது. ஏன்னா இந்த உலகம் டெய்லி மாறிட்டே இருக்கு. இதுல இருக்கிற மனுஷங்களும் மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி எதுனா ஆச்சுன்னா கடைசியா என்ன யோசிப்போம்? சரி, இந்த உலகத்துக்கு தனியாவே வந்தோம், தனியா தான் போக போறோம், மற்றதெல்லாம் டெம்பரவரி தான் அப்படின்னு யோசிப்போம். ஆனா சில பேர் தான் இந்த உலகத்துக்கு வரும்போதே ரெண்டு பேரா வராங்க. அவங்க தான் ட்வின்ஸ். ஒரு மர்மமான ட்வின்ஸை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நான் தான் Rishi, welcome to RishiPedia. பொதுவாக ட்வின்ஸ்னாலே ஒரே மாதிரி தான் பேர் வைப்பாங்க, ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுவாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நடப்பாங்க, சம்டைம்ஸ் ஒரே மாதிரி கூட யோசிப்பாங்க. இந்த கதையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இதோட ஸ்டார்டிங்க்கு போகணும். குளோரியாவும் ஆப்ரே கிபன்ஸும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி 1960ல, இப்போலேருந்து 60 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கல்யாணம் பண்ணி இங்கிலாந்துக்கு வராங்க. அவங்க வந்து 3 வருஷம் கழிச்சு 1963 ஏப்ரல் 11 அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு அழகான ட்வின்ஸ், ரெண்டு அழகான பெண் குழந்தைங்க பிறக்கிறாங்க. ஆப்ரேவும் குளோரியாவும் அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா மாறப்போகுதுன்னு நினைச்சாங்க. ஆனா ரொம்ப வருஷம் ஆச்சு அவங்க நினைச்சது தப்புன்னு உணர்றதுக்கு. அந்த ரெண்டு குழந்தைங்களும் ட்வின்ஸ்ன்றதுனால ஜேல ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பொண்ணுக்கு ஜூன்னும் இன்னொரு பொண்ணுக்கு ஜெனிஃபர்னும் பேர் வச்சாங்க. இந்த உலகத்துல கிட்டத்தட்ட 700 கோடி பேர் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே தனித்தனியா பேரு, தனி லைஃப், தனி ஐடென்டிட்டின்னு எல்லாமே தனியா தான் இருக்கும். ஆனா இந்த ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்து பிறக்கிற ட்வின்ஸுக்கு ஒரே வீடு, ஒரே அப்பா அம்மா, ஒரே ரிலேட்டிவ்ஸ், ஒரே சாப்பாடு, ஒரே ஸ்கூலு. சம்டைம்ஸ் நீங்க அந்த ட்வின்னா இல்லை இந்த ட்வின்னான்னு பார்த்து எய்தர் ரெண்டு பேரும் ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க, இல்ல ஒருத்தர் ரெண்டு வாழ்க்கையை வாழ்வாங்க. இது ரெண்டுமே ஆபத்து தான். ஜூனும் ஜெனிஃபரும் எல்லா நார்மல் குழந்தைங்களும் எப்படி வளருவாங்களோ அதே மாதிரி தான் வளர்றாங்க. ஆனா ஒரு வயசுக்கு வந்த அப்புறம் எல்லா குழந்தைங்களும் பேச ஆரம்பிக்கும்ல. பட் ஜூனும் ஜெனிஃபரும் பேசவே இல்லை. சரி, சில குழந்தைங்க ஷை டைப், கூச்ச சுபாவமா இருக்கும், அதனால பேசலன்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸும் விட்டாங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க பேசவே, யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட பேசவே மாட்டாங்கன்னு. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல சரி இந்த குழந்தைங்களுக்கு பேசுறதுலயே பிரச்சனை போல, டாக்டர்ஸ் கிட்ட கூட்டிட்டு போலான்னு பேரண்ட்ஸ் ஒரு முடிவுக்கு வரும்போது தான் குளோரியா ஒரு நம்ப முடியாத விஷயத்தை பாக்குறாங்க. ஜூனுக்கும் ஜெனிஃபருக்கும் 11 வயசா இருக்கும் போது அவங்க ரூம்குள்ள இருந்திருக்காங்க. அப்போ குளோரியா அந்த பக்கம் கிராஸ் ஆனதை அவங்க கவனிக்காம ஏதோ பேசியிருந்திருக்காங்க. குளோரியாக்கு இவங்க தான் பேசவே மாட்டாங்களே, என்ன பேசுறாங்கன்னு சம ஷாக்ல என்னதான் பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்டப்போ அவங்க என்ன பேசுறாங்கன்னே குளோரியாக்கு புரியல. சரி, அவங்க வேற ஏதாவது லாங்குவேஜ் பேசுறாங்கன்னா அவங்க பேசுறது ஒரு லாங்குவேஜே இல்லை. ஜூனும் ஜெனிஃபரும் அவங்களுக்குள்ள பேசிக்கிறதுக்காக ஒரு லாங்குவேஜே உருவாக்கியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வெளியே யார்கிட்டயுமே பேசிக்க மாட்டாங்க. பட் இவங்களுக்குள்ள பேசிக்கும் போதும் இவங்களோட சீக்ரெட் லாங்குவேஜில் தான் பேசிப்பாங்க. சப்போஸ் அதை யாராவது கேட்டாலும் இவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னே அவங்களுக்கு தெரியாது. சரி, வயசும் ஆகிட்டே போதேன்னு இவங்களை குளோரியா ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க. ஆரம்பத்துல ஜூனையும் ஜெனிஃபரையும் பார்த்த டீச்சர்ஸ் பரவாயில்லையே, இந்த குழந்தைங்க எந்த தொல்லையும் கொடுக்காம அமைதியா இருக்கிறாங்களே அப்படின்னு பார்த்து, அப்புறமா இந்த குழந்தைங்க அதிகமா பேசவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நினைச்சு இந்த குழந்தைங்க பேசவே மாட்டாங்கன்றது அப்புறமா தான் அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்கூல் வாழ்க்கையும் ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. பார்க்க ஒரே மாதிரி இருக்காங்க, ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க, ஒன்னாவே போறாங்க வராங்கன்னு ரொம்ப வியர்டா இருந்ததுனால எல்லாருமே கிண்டல் பண்ணி புள்ளி பண்ண ஆரம்பிச்சாங்க. இவங்களுக்கு ஸ்கூல்ல எந்த அளவு புள்ளிங் நடந்திருக்குன்னா, ஸ்கூல் எப்போ முடியுதோ அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஜூனியர் ஜெனிஃபரையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்களாம். ஏன்னா எல்லாரு கூடயும் வீட்டுக்கு அனுப்பிச்சா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இவங்களை புள்ளி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்கன்னு சொல்லி. ஆனா இவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு உங்களுக்கும் எனக்கும் இப்போ தோன்ற மாதிரி இவங்களோட பேரண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டதுனால ஜூனையும் ஜெனிஃபரையும் ஒரு சைல்டு சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட கூட்டு போனாங்க. அப்போதான் இவங்களுக்கு செலக்டிவ் மியூட்டிசம்னு ஒரு டிசார்டர் இருக்கிறது தெரிய வந்துச்சு. பொதுவா வேற எதுனா குழந்தைக்கு இந்த டிசார்டர் வந்துருந்துச்சுன்னா யார்கிட்டயும் பேசாம பழகாம தனியா இருந்துருவாங்க. ஆனா இவங்க ட்வின்ஸ் ரெண்டு பேருக்குமே இந்த டிசார்டர் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேர் மட்டுமே ஒரு உலகம், அதுல இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் வாழ ஆரம்பிச்சாங்க. இது தெரிஞ்ச உடனே தான் குளோரியா அவங்க குழந்தைங்களை ஸ்பெஷல் ஸ்கூல், பேச முடியாத கேட்க முடியாத ஸ்பெஷல் எபிலிட்டிஸ் இருக்கிற குழந்தைங்களெல்லாம் ஒரு ஸ்கூல்ல சேர்ப்பாங்கல்ல, அந்த ஸ்பெஷல் ஸ்கூல்ல ஜூனையும் ஜெனிஃபரையும் சேர்த்து விட்டுறாங்க. ஆனா அங்கேயும் என்ன ஆச்சுன்னா, ஸ்கூலுக்கு போவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, அவங்க ரூம் டோரை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. திருப்பி அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகும்போது தான் அந்த டோரே திறக்கும். ரூம்குள்ள வேற யாருமே போக கூடாதுன்னா கூட ஒருத்தர் மட்டும் போனாங்க. அவங்க தான் ரோசி, ஜூனுக்கும் ஜெனிஃபருக்கும் இருந்த தங்கச்சி. ரோசி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பொம்மைங்களெல்லாம் வச்சு நிறைய விளையாடுவோம், ஜூனும் ஜெனிஃபரும் பேசலன்னா கூட அவங்க கூட இருக்கிறது எனக்கு பிடிக்கும், அவங்க கூட இருக்கிறதுக்கே ரொம்ப ஃபன்னா ஜாலியா இருக்கும். ஆனா திடீர்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள மட்டும் பேசிக்கும் போது எனக்கு லைட்டா பயமா தான் இருக்கும் அப்படின்னு ரோசி சொல்றாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேருக்குமே இங்கிலீஷ் தெரியும், மத்தவங்க என்ன பேசுறாங்கன்றது புரியும், இவங்க நினைச்சா மத்தவங்க கிட்ட பேசலாம். ஸோ இவங்களால பேச முடியாதுன்னு இல்லை, பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ டிவி பார்க்கணும்னா கூட அவங்க அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதுவாங்களாம் டிவி பார்க்குறோன்னு. அவங்க அம்மா வந்து டிவியை ஆன் பண்ணிட்டு டிவியை இவங்க ரூம் பக்கம் திருப்பிட்டு இவங்க ரூம்குள்ள இருக்க பெட்லேயே உட்காந்துட்டு டோரை திறந்து தான் டிவியை பார்ப்பாங்க, ரூம் விட்டு வெளியே வராம. திடீர்னு ஒரு நாள் இவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்த சூப்பர் மார்க்கெட் ஒன்று தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கு. பட் எப்படி ஃபயர் ஸ்டார்ட் ஆச்சுன்றது ஃபயர் டிபார்ட்மெண்ட்கே தெரியாம இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இது நடந்து கொஞ்ச நாள் கழிச்சு ஜெனிஃபரோட டைரி கிடைக்குது. அந்த டைரியை திறந்து பார்த்தப்போ தான் எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு, அதை ஒரு நாள் நான் எரிச்சேன், அது எரியறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, நான் என் வாழ்க்கையிலேயே சந்தோஷமா இருந்தது அன்னைக்கு தான் எழுதியிருந்தாங்க. கூட நிறுத்தாம நான் என் சந்தோஷத்தை கண்டுபிடிச்சிட்டேன், இதுக்கு மேல எப்போல்லாம் நான் சந்தோஷமா இருக்கணுமோ இதே மாதிரி செய்ய போறேன்னு எழுதியிருந்ததுனால இதை படிச்சு அவங்க அம்மா போலீஸ்க்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஜெயில போட்ட அப்புறமா தான் முத முத அவங்களுக்குள்ள வெறுப்பு வர ஆரம்பிக்குது. ஒரு நாள் காலையில ஜூனோட கழுத்துல ஏதோ ஒயரோட மார்க் தெரிஞ்சிருக்கு. அது பக்கத்து செல்மேட் தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு ஜெனிஃபர் ஜூனோட கழுத்துல ஒரு ஒயரை வச்சு அவங்கள கொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு. நிலைமை கைமீறி போனதுனால இந்த கேஸை டீல் பண்ண ஜட்ஜ் இவங்க ரெண்டு பேரையும் மென்டல் ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு இவங்க நினைக்காத ஒரு விஷயத்தையும் சொன்னாரு. இவங்க ரெண்டு பேரையும் தனித்தனியா வச்சு தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க கூடாது, லெட்டர்ஸ் வேணா எழுதிக்கலாம்னு சொல்லிட்டாரு. ஆனா ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா ஜூனுக்கு ஜெனிஃபர் எழுதின ஒரு லெட்டர்ல எனக்கு என்னமோ நான் சீக்கிரம் சாக போறேன்னு தோணுது, நான் செத்தாதான் உன்னோட வாழ்க்கை ஆரம்பிக்கும், எனக்காகவும் சேர்த்து நீயே வாழு அப்படின்னு எழுதியிருந்தாங்க. இந்த லெட்டரை எழுதின கொஞ்ச நாள்லயே ஜெனிஃபர் செத்தும் போறாங்க. இவங்க சொன்ன மாதிரியே நடந்தது ஒரு ஆச்சரியமா இருந்தாலும் இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, இவங்க செத்தது நேச்சுரல் காசஸ், ஹார்ட் அட்டாக்ல. ஜெனிஃபரோட கல்லறையில நாங்க ரெண்டு பேரா இருந்தாலும் ஒண்ணுதான், ஒன்னா இருந்தாலும் நாங்க ரெண்டு பேரு, இதுக்கு மேல ரெண்டு இல்ல வெறும் ஒண்ணுதான் அப்படின்னு எழுதி கொடுத்தாங்க. ஆனா அவங்க ஜெனிஃபர் சாகிறதுக்கு முன்னாடியே இதை எழுதி வச்சிருந்திருக்காங்க. பொதுவா ஒரு இட்லியோட டேஸ்ட் இட்லியில இல்ல சாம்பார்ல தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கதை எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்றது அந்த கதையோட கிளைமேக்ஸ்ல தான் இருக்கு. அதே மாதிரி தான் இந்த கதையோட கிளைமேக்ஸும். எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னன்னா, ஜெனிஃபர் செத்த உடனே ஜூனுக்கும் எதுனா ஆயிடும், அவங்க வாழ்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்கள பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னு நினைச்சப்போ ஜூன் திடீர்னு ஜிம்முக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. சோஷியல் லைஃப்ல ரொம்ப சந்தோஷமாயி எல்லாரு கூடயும் பேச ஆரம்பிச்சுட்டு அவங்க அத்தனை வருஷம் எப்படி இருந்திருக்கணுமோ அப்படி இருக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஜெனிஃபர் செத்த சோகம் அவங்களுக்கு கொஞ்சம் கூட இல்ல. இவங்க பேச ஆரம்பிச்ச அப்புறம் இவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்கன்றதுனால எல்லாரும் வந்து இவங்களை இன்டர்வியூ பண்ணப்போ ஒரு இன்டர்வியூல எங்க ரெண்டு பேருக்குமே ஸ்டார்டிங்ல இருந்தே தெரியும், எங்க ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தர் செத்தாதான் இன்னொருத்தரால சந்தோஷமா வாழ முடியும்னு. பட் அது யாருன்றது தான் எங்க ரெண்டு பேருக்குள்ள பெரிய குழப்பமா இருந்துச்சு. ஆனா ஜெனிஃபர் நடக்க போறத முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சில பேர் இதை பூர்வ ஜென்மத்து பந்தம்னு சொல்றாங்க, சில பேர் இதை சாபம்னு சொல்றாங்க. ஆனா இன்னி வரைக்கும் இது மர்மமாவே தான் இருக்கு. ஒரு கஷ்டமான கேள்விக்கு பதில் சொல்லும் போது அந்த பதில் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா பதிலே இல்லாம ஒரு கேள்வி இருக்குன்னா அந்த கேள்வியே ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி ஒரு பதில் இல்லாத கேள்வி தான் Silent Twins.